Hi dears, welcome back to my channel. Today நம்ம சேனலில் என் அன்பே Series Episode two தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹிரோசன், ஹிகாரி, மசாக்கி மூணு பேரும் பார்க்குக்கு வந்து விளையாடிட்டு இருக்க. ஹிகாரி குட்டி பார்க்கில் இருக்க பெஞ்ச் பின்னாடி ஒளிஞ்சிக்கிட்டு அப்பா என்னை கண்டுபிடிங்க பார்க்கலான்னு சொல்ல, ஹிரோசன் அம்மா இந்த ஹிகாரி எங்கே போனா, அவனோட வாய்ஸ் மட்டும் கேட்குது, ஆனால் அவன் எங்கே இருக்கான்னு தெரியலையேன்னு சொல்லிக்கிட்டு ஹிகாரி பின்னாடி வந்து அவனை கட்டி பிடிச்சிட்டு நான் உன்னை கண்டுபிடிச்சிட்டு பார்த்தையான்னு சொல்லி ரெண்டு பேரும் கத்திட்டு இருக்க. அந்த சத்தத்தை கேட்டு பார்க்கில் உக்காந்துட்டு இருந்த பையன் பயந்து எழுந்து அவங்க ரெண்டு பேரையும் பார்க்க, அதை பார்த்த மசாக்கி வேகமா ஓடி வந்த அந்த பையன் கிட்ட எங்களை மன்னிச்சிடுங்கன்னு சொல்லிட்டு இருக்க, அந்த பையன் ஏதோ பேய பார்த்த மாதிரி அந்த இடத்தை விட்டு பயந்து ஓடி போக, அதை பார்த்த ஹீரோசன் அம்மா இந்த பையனுக்கு என்னாச்சு, எதுக்காக இப்படி ஓடி போறான்னு சொல்லி பார்த்துட்டு இருக்க. இங்க ஹிகாரி குட்டியும் அந்த பையன் போறதையே பார்த்துட்டு இருக்கான். அடுத்த நாள் ஹீரோசன் வேலைக்கு கிளம்ப அப்பா அவனை தனியா விட்டுட்டு போனதை நினைச்சு ஹிகாரி குட்டி அழுதுட்டு இருக்க. அதை பார்த்த பக்கத்து வீட்டுக்கார ஆண்டி ஹிகாரி செல்லம் எதுக்காக அழுதுட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கேட்க, ஹிகாரி குட்டியும் கியூட்டா பப்பான்னு சொல்லிட்டு மசாக்கி மேல சாஞ்சு அழுதுட்டு இருக்க. மசாக்கி அது ஒண்ணும் இல்ல ஆண்டி, இவன் அப்பா ஆபீஸ்க்கு கிளம்பிட்டாருல்ல, கூட விளையாட யாரும் இல்லைன்னு சொல்லி அழுதுட்டு இருக்கான்னு சொல்ல, அதை கேட்ட அந்த ஆண்டி அடடா இதுக்காக அழுதுட்டு இருக்க, இப்ப என்ன பண்ணலாம்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்க. அப்ப கரெக்டா அந்த இடத்துக்கு அந்த ஆண்டியோட பையன் வரான். பையனை பார்த்த ஆண்டி சரியான நேரத்துக்கு தான் இவன் வந்திருக்கான்னு சொல்லி யூகிக்கும் நீங்க வான்னு சொல்லி கூப்பிட, அந்த பையனை பார்த்த மசாக்கி ஆண்டி இவன் உங்க பையனான்னு சொல்லி கேட்க, அந்த ஆண்டியும் இவன் ஏன் பையன் தான் சொல்லிட்டு யூகிய பார்த்து நீ கொஞ்ச நேரம் ஹிகாரி குட்டியோட விளையாடிட்டு இருன்னு சொல்ல, அதை கேட்ட அந்த பையன் பயங்கரமா ஷாக் ஆயிட்டு என்னது நான் இவன் கூட விளையாடணுமா, என்னால எல்லாம் முடியாதுன்னு சொல்ல, அதை கேட்ட அந்த ஆண்டி என்னடா முடியாதுன்னு சொல்ற, இந்த குழந்தையோட முகத்தை பாடுறா, இந்த குழந்தை முகத்தை பார்த்தா உன்னால முடியாதுன்னு சொல்ற, ஓவரா பேசாம ஹிகாரி கூட விளையாடுற புரியுதா, அதுக்கு முன்னாடி உன்னை அவன்கிட்ட ப்ராப்பரா இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோன்னு சொல்ல, மசாக்கி ஹிகாரி கிட்ட செல்லம் உங்க பேரை அண்ணா கிட்ட சொல்லுங்க பாக்கலான்னு சொல்ல, ஹிகாரி அவனோட பேரை கியூட்டா ஹீக்குன்னு சொல்லி குனிய, யூகிக்குன்னு என்னோட பேரு யூகிக்குன்னு சொல்லிட்டு குனிய ரெண்டு பேர்த்தோட தலையும் இடிச்சிருது. அத ஒரு விளையாட்டா எடுத்துக்கிட்டு ஹிகாரி சந்தோஷத்துல அவனை பிடிச்சுக்க, ஃபைனலா வேற வழி இல்லாம யூகிக்குன் ஹிகாரியோட விளையாட பார்க்குக்கு வந்திருக்க. ஹிகாரி விளையாடாம யூகியோட காலை பிடிச்சு நின்னுட்டு இருக்க. அதை பார்த்த யூகி என்ன இவன் இத்துனோடு இருக்கான்னு சொல்லி ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்க. ஹிகாரி யூகிய பார்த்து ஓச்சான்னு சொல்லி கூப்பிட, அதை கேட்ட யூகி ஆமா ஓச்சானா என்னன்னு சொல்லி கேட்க, மசாக்கி அதுவா ஹிகாரி எப்பவும் என்னையும் என் ஹஸ்பண்டையும் ஓச்சான்னு தான் கூப்பிடுவான்னு சொல்லிக்கிட்டே ஹிகாரியை தூக்கி வச்சுக்கிட்டே இங்க பாரு செல்லம் இந்த அண்ணாவோட பேரு யூகிக்குன்னு சொல்ல, நம்ம பையன் தான் பேரு வைக்கிறதுல பெரிய ஆளாச்சே, அவன் யோசிச்சு அவனுக்கு பிடிச்ச மாதிரி யூகிக்குங்கிற பேரை யூக்குன்னு சொல்லி கூப்பிட, அதை கேட்ட அந்த பையன் என்னது யூக்குவா கிழிஞ்சது போன்னு சொல்லி முழிச்சிட்டு இருக்க. மசாக்கி யூகியோட பக்கத்துல வந்து ஹிகாரிய நீ கொஞ்ச நேரம் வச்சிருக்க முடியுமான்னு சொல்ல, யூகி என்ன தப்பா நினைக்காதீங்க, எனக்கு குழந்தைகளை தூக்கி பழக்கம் இல்ல, அதனால என்னால முடியாதுன்னு சொல்ல, அதை கேட்ட ஹிகாரி குட்டி கோவத்துல அவன் முகத்தை தூக்கி வச்சுக்க, மசாக்கி அது ஒண்ணும் பெரிய விஷயம் இல்ல, உன்னோட கையை ஹிகாரியோட டிக்கியில வச்சு தாங்கி பிடிச்சிட்டு அவனை உன் மேல சாய வச்சுக்கோன்னு சொல்லி ஹிகாரிய யூகி கிட்ட கொடுக்க, ஹாப்பியான ஹிகாரி குட்டி யூகியோட கண்ணத்தை பிடிச்சு விளையாடிட்டு இருக்க.
யூகி என்ன இவன் கொஞ்சம் கூட வெயிட்டே இல்ல, ஆனா ரொம்ப சாஃப்டா இருக்கான்னு சொல்லி மனசுக்குள்ள பேசிட்டு இருக்க மசாக்கி யூகி கிட்ட உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, ஹிகாரி ரொம்ப ஷை டைப்புங்கிறதுனால என்னையும் என் ஹஸ்பண்டையும் தவிர வேற யாருக்கிட்டையும் போனது கிடையாது. ஆனா உன்கிட்ட இவன் எப்படி ஈஸியா பழகுனான்னு தெரியல, நான் நினைக்கிறேன் ஹிகாரிக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்ல அதை கேட்ட யூகி அது சரி என்ன மாதிரி லூசர்ஸ் எல்லாம் கூட பிடிக்குமான்னு சொல்லி மைண்ட் வாய்ஸ்ல பேசுறதா நினைச்சுக்கிட்டு சத்தமா பேசிட அவன் சொன்னதை கேட்ட மசாக்கி ஷாக் ஆகி நம்ம யூகிய பார்த்துட்டு இருக்க. யூகி அது ஒண்ணும் இல்ல, நான் இவன் கூட எப்படி விளையாடுறதுன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தேன், வேற ஒண்ணும் இல்லைன்னு சொல்லி சமாளிக்க அடுத்த நாள் யூகி ஹிகாரியோட விளையாட வீட்டுக்கு வந்திருக்க. ஹிகாரி குட்டி அவனோட பொம்மையை கொண்டு வந்து யூகி கிட்ட காட்டி யூகு இதுல எது வேணும்னு சொல்லி கேட்க யூகி உனக்கு எது பிடிச்சிருக்கோ அதை எடுத்துக்கோன்னு சொல்லி ரெண்டு பேரும் விளையாடிட்டு இருக்க. அடுத்த நாள் யூகி வீட்டுக்கு வந்து ஹிகாரி கூட இருக்க. இங்க ஹிகாரி குட்டி புக் படிக்கிற மாதிரி ஆக்ட் பண்ணிட்டு இருக்க. அதை பார்த்த யூகி இவனுக்கு படிக்க தெரியலனாலும் நல்லா படிக்கிற மாதிரியே பில்டப் பண்றான் பாருன்னு சொல்லி பார்த்துட்டு இருக்க. அடுத்த நாள் ரெண்டு பேரும் விளையாடி முடிச்சு டயர்ட்ல தூங்கி போக அதை பார்த்த மசாக்கி ரெண்டு பேரும் விளையாடி டயர்டாயி தூங்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி பார்த்து சிரிச்சிட்டு இருக்க. அடுத்த நாள் ஹிகாரி டிரா பண்ணிட்டு இருக்க. அவனுக்கு பக்கத்துல யூகி உட்காந்து அவன் வரையறத பார்த்துட்டு இருக்க. ஹிகாரி லைன்ஸ் வரைஞ்சு விட்டு ஹீகு லவ்ஸ் யூகின்னு சொல்லி கியூட்டா அவனை பார்த்து சிரிக்க அதை கேட்ட யூகி என்னது லவ் பண்றியா, நம்ம ரெண்டு பேரும் பழக ஆரம்பிச்சே ஒரு வாரம் தான் இருக்கும், அதுக்குள்ளேயே உனக்கு என்ன பிடிச்சு போச்சான்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்க. அப்போ அங்க மசாக்கி யூகிக்காக ஜூஸ் கொண்டு வந்து கொடுத்துட்டு ஹிகாரிய பாத்துக்கிட்டதுக்கு ரொம்ப தேங்க்ஸ்னு சொல்லிட்டு ஆமா உங்க அம்மா என்கிட்ட நீ காலேஜை விட்டு நிக்க போறதா சொன்னாங்க, என்னாச்சு யூகி ஃப்ரெண்ட்ஸோட வெளியே எங்கேயாவது போறியான்னு சொல்லி கேட்க அதை கேட்ட யூகி என்னது ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியே போறதா, அதுக்கு வாய்ப்பே கிடையாதுன்னு சொல்லி கன்னத்துல கை வச்சு உக்காந்துக்க அதை பார்த்த மசாக்கி எதுவும் பேசாம ஹிகாரி குட்டிய பார்த்து செல்லம் உனக்கு டிராயிங் பண்றது ரொம்ப பிடிச்சிருக்கான்னு சொல்லி கேட்க ஹிகாரியும் ஆமான்னு சொல்லி கியூட்டா சிரிக்க மசாக்கி எழுந்து கிச்சனுக்கு போயிட்டு இருக்க. அப்ப யூகி என்ன மாதிரி லூசர்ஸ்க்கு எந்த ஃப்ரெண்ட்ஸும் இருக்க மாட்டாங்க, என்னை யாருக்கும் பிடிக்காதுன்னு சொல்ல அதை கேட்ட ஹிகாரி குட்டி ஆனா எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கேன்னு சொல்லி சிரிக்க அவன் சொன்னதை கேட்ட மசாக்கி திரும்பி சோகத்துல இருக்க யூகிய பார்த்துட்டு இவனுக்கு என்னாச்சு, எதுக்காக எப்பவும் இவன் சோகமாவே இருக்கான், இவனுக்கு என்ன பிரச்சனையா இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு இருக்க. நைட்டு மசாக்கி பிளேட் எல்லாம் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டே ஆமா அந்த பையன் எதுக்காக அவனை லூசர்னு சொல்லிக்கிறான், அதுக்கு என்ன காரணமா இருக்குன்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே பிளேட் எல்லாம் தொடச்சு வச்சிட்டு இருக்க. அப்ப அங்க ஹிகாரி குட்டி ஜட்டியோட வந்து மாச்சான்னு கூப்பிட ஜட்டியோட நிக்கிற ஹிகாரிய பார்த்த மசாக்கி என்னாச்சு ஹிகாரி நீ குளிக்க போலையா, அப்பா எங்கன்னு சொல்லி கேட்க ஹிகாரி குட்டி எதுவும் பேசாம சைலண்டா இருக்கிறத பார்த்த மசாக்கி முதல்ல நீ என்கிட்ட வான்னு சொல்லி நம்ம ஹிகாரிய கட்டி பிடிச்சிக்கிட்டு ஹிரோசன் எங்க போனேன்னு சொல்லி கத்த ஹிரோசன் நான் இங்க தான் இருக்கேன், நான் ட்ரெஸ்ஸை ரிமூவ் பண்ணி இவனை குளிக்க கூட்டிட்டு போகும்போது எனக்கு அம்மா தான் வேணும்னு சொல்லி அழுக ஆரம்பிச்சுட்டான். ஒரு அப்பாவா என் பையன் அழுகிறத என்னால எப்படி பார்க்க முடியும்னு சொல்லி வசனம் பேசிட்டு இருக்க அதை கேட்ட மசாக்கி ஷாக் ஆயிட்டு ஆனா அவன் உன் கூட குளிக்கணும்னு தானே ஆசைப்பட்டான், இப்போ என்னாச்சு இவனுக்குன்னு சொல்லி மசாக்கி ஹிகாரி கிட்ட இங்க பாரு செல்லம் அப்பாவோட சமத்தா போய் குளிச்சுட்டு வரணும் புரிஞ்சுதான்னு சொல்லி ஹீரோசன் கிட்ட ஹிகாரிய கொடுக்க ஹிகாரி மாச்சா நீங்களும் வாங்கன்னு சொல்லி கூப்பிட அதை கேட்ட ஹீரோசன் அப்போ உனக்கு அப்பாவோட குளிக்க விருப்பம் இல்லையா, உன் அம்மாவோட குளிக்கணும்னு தான் நீயும் விரும்புறியா, ஆனா உன் அம்மாக்கு நம்ம கூட குளிக்க விருப்பம் இல்லைன்னு சொல்லி ஆக்ட் பண்ண ஹிகாரி குட்டியும் அவன் அப்பா சொன்ன மாதிரியே இல்லைன்னு சொல்லி ஆக்ட் பண்ண அடுத்து ஹீரோசன் ஹிகாரி செல்லம் நீயும் அப்பா மாதிரியே அம்மாவை ரொம்ப மிஸ் பண்றியான்னு சொல்லி கேட்க ஹிகாரியும் கியூட்டா ஆமான்னு சொல்லி அப்பனும் புள்ளையும் சேர்ந்து நடிச்சிட்டு இருக்க. அதையெல்லாம் பார்த்த மசாக்கி ஆனா எனக்கு வேலை இருக்கேன்னு சொல்ல ஹீரோசன் அதை அப்புறம் பார்க்கலாம், முதல்ல நீ எங்க கூட வான்னு சொல்லி மசாக்கியோட டிஷர்ட்டை ரிமூவ் பண்ணி விட இப்போ ஒரு வழியா அப்பாவும் புள்ளையும் பிளான் பண்ண மாதிரியே மசாக்கிய பாத் டப்புக்கு கூட்டிட்டு வந்து மூணு பேரும் குளிச்சிட்டு இருக்க. ஹீரோசன் ஹிகாரி கிட்ட செல்லம் இன்னைக்கு நீ என்ன பண்ணன்னு சொல்லி கேட்க ஹிகாரி குட்டி இன்னைக்கு நான் டிராயிங் பண்ணிட்டு இருந்தேன், யூகி என் கூட இருந்தான்னு சொல்லி கியூட்டா சிரிக்க ஹீரோசன் திரும்பவும் அந்த பக்கத்து வீட்டுக்கார பையன் வந்துட்டானா, நான் இல்லாத நேரத்துல அவன் உங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்றதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப ஜெலசா இருக்குன்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்க. அதை கேட்ட மசாக்கி சிரிக்க ஹீரோசன் என்ன சிரிக்கிற, ஒரு மனுஷன் ஜெலஸ் ஆகுறதுல உனக்கு அப்படி ஒரு சந்தோஷமா? ஆனா எனக்கு ஒரு விஷயம் மட்டும் புரிய மாட்டேங்குது, ஹிகாரி எப்பவுமே நம்மள தவிர வெளியாட்கள் கிட்ட பழக மாட்டான், பயப்படுவான். ஆனா இந்த பையன் கிட்ட மட்டும் எப்படி இவ்ளோ ஈஸியா ஒட்டிக்கிட்டான், அப்படி அந்த பையன் என்ன பண்ணான்னு ஒன்னும் புரியலையேன்னு சொல்லிட்டு இருக்க. அதை கேட்ட ஹிகாரி குட்டி கியூட்டா ஹீகு லவ்ஸ் யூகுன்னு சொல்லி கத்தி சிரிச்சிட்டு இருக்க. மசாக்கி நான் யூகியை பத்தி தெரிஞ்சுக்க விரும்புறேன்னு சொல்ல ஹிரோசன் நீ சொல்றதுக்கான அர்த்தம் என்னன்னு சொல்லி கேட்க மசாக்கி அது என்னன்னா யூகி எப்பவுமே சோகமாவே இருக்கான், அவன் அவனை பத்தி ரொம்ப தாழ்வா யோசிச்சுட்டு இருக்கானோன்னு எனக்கு தோணுது, அது மட்டும் இல்லாம அவனை பார்க்கும்போது சின்ன வயசுல என்ன பார்த்த மாதிரியே இருக்கு, அதனாலதான் வேற ஒண்ணும் இல்ல. ஆனா நம்ம ஹிகாரியோட லைஃப்ல அவனுக்கு பிடிச்ச ஃபர்ஸ்ட் பர்சன் அவன் தான் சொல்லி ஹிகாரியோட கன்னத்தை தடவி அவனுக்கு முத்தம் கொடுக்க அதையெல்லாம் கேட்ட ஹீரோசன் ஜலஸ் ஆயிட்டு வீட்டுக்கு வந்தாலே நீயும் இந்த ஹிகாரியும் எப்ப பார்த்தாலும் அந்த பையனை பத்தியே பேசிட்டு இருக்கீங்க, அதையெல்லாம் கேட்கும் போது எனக்கு எவ்வளவு கடுப்பா இருக்கு தெரியுமான்னு சொல்லி புலம்பிட்டு இருக்க. அடுத்த நாள் ஹிகாரியும் மசாக்கியும் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வந்திருக்க. ஹிகாரி குட்டி அவனோட ஃபேவரட் கார்ட்டூன் ஹீரோவோட ஜூஸ் பாட்டில் எடுத்துக்கிட்டு மாச்சா நான் இந்த ஜூஸ் எடுத்துக்கவா, நான் இந்த ஜூஸை குடிச்சா நான் பாப்பா மாதிரியே ஹீரோ ஆயிடுவேன்னு சொல்லிட்டு இருக்க. அதை கேட்ட மசாக்கி சிரிச்சுட்டு கண்டிப்பா நீ எடுத்துக்கோன்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்க. அப்ப அந்த இடத்துக்கு யூகி வரான். அவன் மசாக்கி கிட்ட உங்க ஹஸ்பண்ட் அவ்வளோ ஸ்ட்ராங்கானவரா என்ன, உங்க பையன் அவன் அப்பாவை ஹீரோ ரேஞ்சுக்கு பேசுறான்னு சொல்லி பேசிக்கிட்டே மூணு பேரும் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ல இருந்து வீட்டுக்கு வந்துட்டு இருக்க. யூகி கையில இருக்க லஞ்ச் பாக்ஸை பார்த்த மசாக்கி அம்மா நீ கடையிலேயே வாங்கி சாப்பிட்ற, ஆன்ட்டி வீட்டுல சமைக்கலையான்னு சொல்லி கேட்க யூகி அம்மா வெளியே போயிட்டாங்க, எனக்கும் அவ்வளோக்கு சமைக்க வராது, அதனாலதான் கடையில வாங்கலாம்னு முடிவு பண்ணேன், அது இருக்கட்டும் சண்டே உங்க ஹஸ்பண்ட் வீட்டுல இருப்பாரான்னு சொல்லி அவன் முகத்தை கொடூரமா வச்சுட்டு கேட்க அதை கேட்ட ஹிகாரி செல்லம் அம்மா ஹஸ்னா என்னன்னு சொல்லி கேட்க மசாக்கி செல்லம் இந்த அண்ணா உன் அப்பாவை பத்தி தான் பேசுறாருன்னு சொல்ல அதை கேட்ட ஹிகாரி என் அப்பா கூலானவர், ரொம்ப ஸ்ட்ராங்கானவர், என் பாப்பா சூப்பர் ஹீரோன்னு சொல்லி கத்திட்டே வர அதை கேட்ட யூகி எனது சூப்பர் ஹீரோவான்னு சொல்லி கேட்க மசாக்கி ஹிகாரிக்கு எப்பவுமே அவன் அப்பா தான் ஹீரோ, அவரை பார்த்து தான் எல்லாத்தையும் கத்திட்டு இருக்கான்னு சொல்ல அதை கேட்ட யூகி அது சரி எல்லா குழந்தைகளுக்கும் அவங்க அப்பா தான் ஹீரோங்கிற விஷயத்தையே நான் மறந்துட்டேன்னு சொல்லி அவனை மறந்து மொத தடவை அவன் சிரிக்க சிரிச்ச முகத்தோட யூகிய பார்த்த மசாக்கி ஷாக்காய் அவனை பார்த்துட்டு இருக்க. இங்க ஹிகாரி குட்டி அவன் அம்மாவை விட அதிகமா ஷாக்காய் யூகிய பார்த்துட்டு கியூன்னு சொல்ல அதை கேட்ட யூகி எனது கியூவா அப்படின்னா என்னன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்க. அப்ப அந்த இடத்துக்கு மசாக்கி வீட்டு பக்கத்துல இருக்க ஆன்ட்டி அவங்க ஹஸ்பண்டோட வர மசாக்கிய பார்த்த ஆன்ட்டி மசாக்கி நீ எப்படி இருக்க, உன்னை பார்த்தே ரொம்ப நாளாச்சுன்னு சொல்லி கேட்க மசாக்கி நான் நல்லா இருக்கேன் ஆன்ட்டின்னு சொல்ல அந்த ஆன்ட்டி யூகிய பார்த்துட்டு அட யூகி நீ இங்க என்ன பண்ணிட்டு இருக்க, ஆமா உன் கையில இருக்கிறது ஹிகாரி குட்டி தானேன்னு சொல்லி கேட்க அப்போ அந்த ஆன்ட்டியோட ஹஸ்பண்ட், ஏண்டா யூகி உன் வயசு பசங்களோட சேர்றதை விட்டுட்டு குழந்தை பையனோட சேர்ந்து சுத்திட்டு இருக்க, நீ இப்படி ஃப்ரெண்ட் இல்லாம இருக்கிறது பார்க்க நல்லாவா இருக்கு, நீ எதுக்காகடா இப்படி இருக்கன்னு சொல்லி திட்டிட்டு இருக்க. அப்பதான் யூகி ஏன் இவ்வளோ சோகமா இருக்காங்கிறது மசாக்கிக்கு புரிய வருது. அந்த ஆள் பேசினதையெல்லாம் கேட்ட யூகி ஹிகாரியை கீழே இறக்கி விட்டுட்டு, நான் தான் என் கூட சேராதன்னு சொன்னேன்ல, நீ தான் கேட்கவே இல்லைன்னு சொல்ல ஹிகாரி பாவமா யூகியோட காலை பிடிச்சுக்கிட்டு யூகுன்னு சொல்லி கூப்பிட அதையெல்லாம் பார்த்த மசாக்கி, யூகி நீ என் கூட ஃப்ரெண்டா இருப்பியான்னு சொல்லி கேட்க அதை கேட்ட யூகி ஷாக்காய் மசாக்கிய பார்க்க, மசாக்கி என்ன பாக்குற, என் பையனுக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு, உன்னை நினைச்சு ஆல்ரெடி என் ஹஸ்பண்ட் வேற ஜலஸ்ல இருக்காரு, அதனால இனி நீ என் பக்கத்து வீட்டுக்காரனா இல்லாம என் கூட ஒரு நல்ல ஃப்ரெண்டா இருப்பியான்னு சொல்லி கேட்க அதை கேட்ட அந்த ஆண்டி சோ கியூட்னு சொல்லி பார்த்துட்டு இருக்க மசாக்கி பதில் சொல்லு, நீ என் கூட ஃப்ரெண்டா இருப்பியான்னு சொல்லி கேட்க இங்க ஹிகாரி குட்டி யூகிய பார்த்து யூகுன்னு சொல்லி கண்ணாலேயே மயக்கி ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆக இப்போ ஒரு வழியா மசாக்கி யூக்குவும் ஹிகாரிய பார்க்குக்கு கொண்டு வந்து விளையாட விட்டுட்டு இருக்க யூகி மசாக்கி கிட்ட அந்த ஆள் வேற யாரும் கிடையாது, என் ஃப்ரெண்டோட அப்பா தான், அவர் எப்பவுமே ஏதாவது சொல்லிட்டே தான் இருப்பாரு, அது மட்டும் இல்லாம எனக்கும் எந்த பசங்க கூடயும் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்க பிடிக்கல, நான் யாரு கூடயும் அதிகம் ஒட்ட மாட்டேன், அதனாலயே எனக்குன்னு எந்த ஃப்ரெண்ட்ஸும் கிடையாது, இப்படி இருக்க என்ன எப்படி ஹிகாரிக்கு பிடிச்சிருக்குன்னு தான் தெரியல, நான் அவன் கூட விளையாடினது கூட கிடையாது, இருந்தும் அவனுக்கு ஏன் என்னை இந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு, என்னை எதுக்காக அவன் இந்த அளவுக்கு நம்புறான்னு எனக்கு புரியலன்னு சொல்ல அதையெல்லாம் கேட்டுட்டு இருந்த மசாக்கி, இந்த ஆன்ட்டியோட ஹஸ்பண்ட் இருக்காரே அவர் நார்மலா பேசுறதே கொஞ்சம் ரூடா தான் இருக்கும் போல, நான் முத தடவை அவர் கூட பேசும்போதும் எனக்கும் உன்ன மாதிரி தான் தோணுச்சு, அதனால நீ ஓவரா திங்க் பண்ண வேண்டிய எந்த அவசியமும் கிடையாது. அப்புறம் நீ ஹிகாரி கூட விளையாடினது இல்லைன்னு சொன்ன, யாரு சொன்னா நீ ஹிகாரியோட விளையாடலன்னு, நீ ஹிகாரியோட தனிமையை போக்கி நீ அவன் பக்கத்துல இருந்திருக்க, அவனோட சேர்ந்து பொம்மை வச்சு விளையாண்டிருக்க, நீ அவன் கூட புக் படிச்சிருக்க, அவனோட சேர்ந்து டிராயிங் பண்ணிருக்க, இப்படி நீ அவன் கூட சேர்ந்து விளையாடாம இருந்தாலும் நீ அவன் பக்கத்துல இருந்திருக்க, அதுக்காகவே நான் உனக்கு நன்றி சொல்லியே ஆகணும். அது மட்டும் இல்லாம ஹிகாரிக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு, நீ ரொம்ப ஸ்பெஷல் ஆனவன், அவன் உன்னை ரொம்ப லவ் பண்றாங்கிறத நீ முதல்ல நம்பணும், அதை விட்டுட்டு நீ அவன் கூட நேர்மையா இருக்கியா இல்லையா நல்லா யோசிச்சுட்டு இருக்க கூடாதுன்னு சொல்லி பேசிட்டு இருக்க இங்க ஹிகாரி குட்டி பார்க்ல இருந்து பெரிய இலைய கொண்டு வந்துட்டு யூகி மாச்சா இங்க பாருங்க நான் என்ன கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லி சிரிக்க அதை பார்த்த யூகி அட இவ்ளோ பெரிய இலை உனக்கு எங்கிருந்து கிடைச்சதுன்னு சொல்லி பேசிட்டு இருக்க மசாக்கி யூகி கிட்ட அப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஹிகாரி உன்னை பார்த்து கியூன்னு சொன்னானே அதுக்கான அர்த்தம் நீ ரொம்ப கியூட்னு சொல்ல அதை கேட்டு ஷாக்கான யூகி எனது நான் கியூட்டா, என்ன உளறிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கத்திட்டு இருக்க அடுத்த நாள் ஹிகாரி குட்டி அவனோட ஃபுட்டை அவன் அப்பாவுக்கு ஊட்டி விட்டு விளையாடிட்டு இருக்க அதை பார்த்த மசாக்கி ஹிகாரி செல்லம் அப்பாவை தொல்லை பண்ணாம சாப்பிடுங்க பார்க்கலான்னு சொல்லிட்டே தலை சுத்தி கீழே விழுக அதை பார்த்த ஹீரோசன் மசாக்கி என்னாச்சுன்னு சொல்லி வேகமா ஓடி வந்து நீ நல்லா தானே இருக்கன்னு சொல்லி நெத்தியை தொட்டு பார்க்க பார்த்தா ஹை ஃபீவர் இருக்கு. அதை பார்த்த ஹீரோசன் என்ன இது ஹை ஃபீவரா இருக்குன்னு சொல்லி ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு இருக்க ஹிகாரி குட்டி அவன் அம்மாக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னு சொல்லி அவன் முட்டை கண்ணை விரிச்சு வச்சு பார்த்துக்கிட்டே மாச்சான்னு சொல்லி கூப்பிட்டு இருக்க மசாக்கி ஃபீவர்ல இருக்கனால டின்னருக்கு சாப்பிட ஏதாவது வாங்கிட்டு வான்னு ஹீரோசன் அவன் ஃப்ரெண்டு மாட்சுசா கிட்ட சொல்லியிருக்க மாட்சுசா அவ்வளோ மழையிலயும் அவனுக்காக ஃபுட்டு வாங்கி கொண்டு வந்து கொடுத்துட்டு ஹீரோசன் மசாக்கி இப்ப எப்படி இருக்காங்க, ஃபீவர் அதிகமா இருந்தா பேசாம மசாக்கியை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போலாம்லன்னு சொல்லி கேட்க ஹீரோசன் நான் மசாக்கி கிட்ட ஹாஸ்பிட்டல் போலான்னு தான் கூப்பிட்டேன், ஆனா அவன் ரெஸ்ட் எடுத்தா சரியாயிரும்னு சொல்லிட்டான், அப்புறம் எப்படி என்னால அவனை ஃபோர்ஸ் பண்ண முடியும், அதனாலதான் விட்டுட்டேன்னு சொல்ல மாட்சுசா ஹிகாரியோட பக்கத்துல வந்து அப்ப ஹிகாரி சொல்ல என் கூட தான் இருக்க போதான்னு சொல்ல அதை கேட்ட ஹிகாரி அவனோட முகத்தை திருப்பிக்க ஹீரோசன் ஹிகாரிக்கு உன்னை மட்டும் ஏன் பிடிக்க மாட்டேங்குதுன்னு எனக்கு தெரியலன்னு சொல்ல மாட்சுசா அவனுக்கு என்னோட தாடி தான் பிடிக்கல சரியா, நீ தேவையில்லாம பேசி என்ன டேமேஜ் பண்ணாத, அப்புறம் உன் வீட்டு வாசல்ல ஒருத்தன் நின்னுட்டு இருக்கானே நீ அவனை பார்த்தையான்னு சொல்லி கேட்க ஹீரோசன் எட்டி வாசல்ல நிக்கிற யூகிய பார்க்க யூகி ஹீரோசனை பார்த்துட்டு மசாக்கிக்கு உடம்பு சரியில்லைன்னு கேள்விப்பட்டேன், அதான் அவர் எப்படி இருக்காருன்னு பார்த்துட்டு போக வந்தேன்னு சொல்ல யூகிய பார்த்த ஹிகாரி பயங்கரமா ஹாப்பி ஆயிட்டு யூகோன்னு சொல்லி கத்திட்டு இருக்க ஹீரோசன் நீ சரியான நேரத்துக்கு தான் வந்திருக்க உள்ளவான்னு சொல்லி கூப்பிட்டு இவன் என்னோட ஃப்ரெண்டு, இவனோட பேரு மாட்சுசா, அப்புறம் இவன் தான் நான் சொன்ன யூகின்னு சொல்லி ரெண்டு பேருக்கு இன்ட்ரோ கொடுக்க மாட்சுசா அட இவன் தான் யூகியா, உன்னை பத்தி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன்னு சொல்ல யூகி என்ன பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா என்னதுன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்க ஹீரோசன் இப்ப அது முக்கியம் இல்ல, ரெண்டு பேரும் முதல்ல உள்ள வாங்க, முக்கியமான ஒரு விஷயம் பேச வேண்டியது இருக்குன்னு சொல்லி ஹிகாரி குட்டிக்கு கார்ட்டூன் சேனல் போட்டு விட்டுட்டு மூணு பேரும் மீட்டிங் போட ஆரம்பிக்க ஹீரோசன் யூகி மாட்சுசா கிட்ட இன்னைக்கு உங்களோட வேலை ஹிகாரிக்கு அவன் அம்மாவோட ஞாபகம் வராம பாத்துக்கிறது தான்னு சொல்ல மாட்சுசா அதுக்கு வாய்ப்பே கிடையாது, எப்படி அவன் அம்மா ஞாபகம் இல்லாம இருக்க முடியும்னு சொல்லி கேட்க ஹீரோசன் ஹிகாரிக்கு அவன் அம்மா ஞாபகம் வராம இருக்கிறக்காக இன்னைக்கு நைட்டு ஃபுல்லா நம்ம அவனோட விளையாடிட்டு இருக்க போறோம், நம்ம அவனோட விளையாடிட்டு இருந்தா அவனுக்கு மசாக்கியோட ஞாபகம் வராது, என்னோட பிளான் எப்படி இருக்கு, ரெண்டு பேரும் ரெடியா இருக்கீங்களான்னு சொல்லி பேசிட்டு இருக்க ஹிகாரி திரும்பி அவன் அப்பாவை பார்த்து கார்டூன்ல இருக்க பொம்மைய பார்த்து ஓச்சான்னு சொல்ல ஹீரோசன் ரொம்ப அழகா இருக்கா செல்லக்குட்டின்னு சொல்லி ஹிகாரிக்கு தகுந்த மாதிரி பேசிட்டு இருக்க அதையெல்லாம் கேட்ட மான்சுசா சரியான லூசு குடும்பத்துல வந்து மாட்டிக்கிட்டோன்னு சொல்லி புலம்பிட்டு இருக்க ஹிகாரி மூணு பேரும் மீட்டிங் போட்டு பேசிட்டு இருக்கிறத பார்த்து சோஃபால இருந்து மெதுவா இறங்கி நடந்து வந்து மூணு பேருக்கு நடுவுல வந்து உட்காந்துட்டு பப்பா ஹிக்குவும் ஜாயின் பண்ணிக்கலாமான்னு சொல்லி கேட்க அதை பார்த்த மூணு பேரும் எவ்வளோ அறிவா பண்றான் இவன் ஏஞ்சல் தான் சொல்லி பேச அவங்க சொன்னதை கேட்ட ஹிகாரி குட்டி வெக்கப்பட்டு அவன் கண்ணை மூடிக்க இப்ப எல்லாரும் பிளான் பண்ண மாதிரியே ஹிகாரியோட விளையாட ஆரம்பிக்க ஹிகாரி அவனோட பொம்மையை கொண்டு வந்து அவன் அப்பா கிட்ட கொடுத்துட்டோம். அவன் பக்கத்துல இருக்க மாட்சுசா கிட்ட அந்த பொம்மையை தூக்கி வீசிட்டு இதை நீ வச்சுக்கோன்னு சொல்லி கொடுத்துட்டு அவனோட ஃபேவரட் பொம்மையை எடுத்து இது அம்மாக்குன்னு சொல்ல அதை கேட்ட ஹீரோசன் ஐயோ இதை எப்படி சமாளிக்கிறதுன்னு வேகமா ஹிகாரி கையில இருந்து அந்த பொம்மையை வாங்கிட்டு ஹிகாரி சொல்லும் அப்பா எவ்வளவு பவர்ஃபுல் ஆனவருங்கிறது உனக்கு ரொம்ப நல்லா தெரியும்ல, அதனால இப்ப பாரு அப்பா மேஜிக் பண்ணி இந்த பொம்மையை உன் அம்மா கிட்ட கொண்டு போய் சேர்க்க போறேன்னு சொல்லி மந்திரம் போடுற மாதிரி ஏதோ பில்டப் பண்ணிட்டு அந்த பொம்மையை தூக்கி ஹிகாரி குட்டிக்கு பின்னாடி வீசி எறிய அதை பார்த்த ஹிகாரி குட்டி அப்பா ரொம்ப பவர்ஃபுல் ஆனவருன்னு சொல்லி சிரிக்க அதையெல்லாம் பார்த்த யூகி இப்பதான் உன் அப்பா திறமை என்னங்கிறது எனக்கு புரியுதுன்னு சொல்லி பார்த்துட்டு இருக்க யூகி ஹீரோசன் கிட்ட நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கலாமா, இது வரைக்கும் நான் மசாக்கியோட பேரண்ட்ஸ் இங்க வந்து நான் பார்த்ததே இல்ல, அவங்க ஏன் இங்க வரதில்லைன்னு சொல்லி கேட்க ஹீரோசன் மசாக்கியோட ஃபேமிலிக்கு மசாக்கி என்ன கல்யாணம் பண்றதுல விருப்பம் இல்ல, அதனால மசாக்கி அவங்க பேரண்ட்ஸை எதிர்த்து என்ன மேரேஜ் பண்ணிக்கிட்டான், அந்த கோபத்துல யாரும் அவன் கூட பேசுறது இல்லைன்னு சொல்ல அதை கேட்ட யூகி அதுக்கு காரணம் நீங்க ஆல்பாங்கிறது தானான்னு சொல்லி பேசிட்டு இருக்க அதையெல்லாம் கேட்ட ஹிகாரிக்கு அவன் அம்மாவோட ஞாபகம் வந்துருது. அவன் நேரா அவன் அப்பா கிட்ட வந்து பப்பா மாச்சா எங்கன்னு சொல்லி கேட்க ஹீரோசன் மாச்சா தூங்கிட்டு இருக்காங்க, அவங்க தூங்கி எழுந்து வந்து உன் கூட விளையாடுவாங்க சரியான்னு சொல்ல அதை கேட்ட ஹிகாரி அழ ஆரம்பிக்க அதை பார்த்த ஹீரோசன் இப்ப என்ன பண்றதுன்னு சொல்லி வேகமா எழுந்து ஹிகாரி செல்லம் உனக்கு பசிக்குதா, அப்பா உனக்கு சாப்பிட ஏதாவது தரவான்னு சொல்லி ஹிகாரி கிச்சனுக்கு போய் மாட்சுசா வாங்கிட்டு வந்த கவரை ஓபன் பண்ணி பார்க்க அதுல பார்த்தா அவன் நூடுல்ஸ் வாங்கிட்டு வந்திருப்பான். அதை பார்த்து கடுப்பான ஹீரோசன் ஏண்டா சாப்பிட ஏதாவது வாங்கிட்டு வானா நீ வெறும் நூடுல்ஸை வாங்கிட்டு வந்திருக்க, எனக்கு இதெல்லாம் சமைக்கவே தெரியாது, உன்னால ஒரு வேலையை கூட உருப்படியா செய்ய முடியாதான்னு சொல்லி கத்த டென்ஷனான மாட்சுசா என்னடா ஓவரா பேசுற, நான் பேச்சுலர்டா, என்கிட்ட ஏதாவது வாங்கிட்டு வான்னு சொன்னா எனக்கு என்ன தெரியும், அதனால என் கையில கிடைக்கிறத நான் தூக்கி போட்டு வந்தேன்னு சொல்ல ஹீரோசன் ஆனா எனக்கு இதை சமைக்க தெரியாது, இப்ப என்ன பண்றதுன்னு சொல்லி கேட்க மாட்சுசா ஏண்டா ஃபேமிலி மேன் உனக்கே சமைக்க தெரியாதுன்னு சொன்னா பேச்சுலர் எனக்கு எப்படிடா சமைக்க தெரியும்னு சொல்லி ரெண்டு பேரும் கத்திட்டு இருக்க இங்க ஹிகாரி குட்டிக்கு அந்த நூடுல்ஸ் பிடிச்சு போக அவன் அவனோட பாசையில சுறுசுறுன்னு சொல்லி கத்திட்டு இருக்க அதை பார்த்த ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு நீ தான் இதை சமைக்கணும் இல்ல நீ தான் இதை சமைக்கணும்னு சொல்லி மாத்தி மாத்தி கத்திட்டு இருக்க அதையெல்லாம் பார்த்த யூகி எதுக்காக இப்படி சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க, மசாக்கிக்கு டிஸ்டர்ப் ஆக போது அமைதியா இருங்கன்னு சொல்லிட்டு இருக்க அப்ப டக்குன்னு மாட்சுசா இவன் சமைப்பான்னு சொல்லி நம்ம யூகிய கை காட்டி விட அதை கேட்ட யூகி பேசாம நம்ம சும்மா இருந்திருக்கலாம், சமாதானம் பண்ண வந்து இப்ப நாமளே மாட்டிக்கிட்டோம்னு சொல்லி யோசிச்சுட்டு எனக்கு குக் பண்ண தெரியாதுன்னு சொல்ல மான்சுசா அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ குக் பண்ணியே ஆகணும்னு சொல்லி மூணு பேரும் நூடுல்ஸ் குக் பண்ண ஆரம்பிக்க இங்க ரூம்ல மசாக்கியை காட்டுறாங்க. அவன் பயங்கர தலைவலியிலையும் உடம்பு வலியிலையும் கஷ்டப்பட்டுட்டு இருக்க மசாக்கி எனக்கு எப்பவுமே இதுதான் பிரச்சனை, உடம்பு சரியில்லாம போனாலே எனக்கு இந்த உடம்பு வலியும் தலைவலியும் வந்து என்னை பாடா படுத்திரும். பாவம் ஹீரோசன் ஹிகாரிய தனியா வச்சு எப்படி சமாளிக்கிறாரோ தெரியல, நம்ம போய் பார்த்துட்டு வருவோம்னு சொல்லி ரூம்பை விட்டு வெளியே எழுந்து வர அப்ப கரெக்டா கிச்சன்ல இருந்து மாட்சுசா ஹீரோசன் யூகி போடுற சத்தத்தை கேட்ட மசாக்கி அட எல்லாரும் வீட்டுக்கு வந்திருக்காங்களான்னு சொல்லி கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆக இப்போ ஒரு வழியா மூணு பேரும் நூடுல்ஸை குக் பண்ணி கொண்டு வந்து ஹிகாரி கிட்ட சாப்பிட கொடுக்க ஹிகாரி அந்த நூடுல்ஸை சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பருங்கிறத அவனோட பாஷையில ஷோர்னு சொல்ல அதை கேட்ட யூகி மான்சுசா எல்லாரும் சோர்னா என்ன அர்த்தம்னு சொல்லி பார்த்துட்டு இருக்க இங்க ஹிகாரிக்கு திரும்பவும் அவன் அம்மாவோட ஞாபகம் வர ஹிகாரி அம்மா வேணும்னு சொல்லி கேட்டு அழ ஆரம்பிக்க அதை பார்த்த மான்சுசா நான் நினைச்ச மாதிரியே நடந்துருச்சு, இதுல இவன் வேற மாஸ்டர் பிளான் எல்லாம் போட்டுட்டு இருந்தான்னு சொல்லி பார்த்துட்டு இருக்க ஹிரோசன் யூகி கிட்ட ஹிகாரிய கொடுத்துட்டு இவன் இனி அவன் அம்மாவை பார்க்காம சமாதானம் ஆக மாட்டான், அதனால இவனை நீ அவன் அம்மா கிட்ட கூட்டிட்டு போன்னு சொல்ல யூகியும் ஹிகாரிய மசாக்கியோட ரூமுக்கு கூட்டிட்டு வந்து, மசாக்கி சார் நான் உங்களை தொல்லை பண்ணதுக்கு என்ன மன்னிச்சிடுங்க, ஹிகாரி உங்களை பார்த்தே ஆகணும்னு பயங்கரமா அழுதுட்டு இருக்கான்னு சொல்ல மசாக்கி சரி உள்ள வாங்கன்னு கூப்பிட உள்ள வந்த யூகி மசாக்கியோட முகம் வெளுத்து போயிருக்கிறத பார்த்து பயந்து, நீங்க ஓகே தானே மசாக்கி, எதுக்காக உங்க முகம் இப்படி வெளுத்து போயிருக்குன்னு சொல்லி கேட்க மசாக்கி நான் நல்லா தான் இருக்கேன், நான் சாப்பிட்ற மாத்திரையோட சைடு எஃபெக்ட்னால தான் இந்த மாதிரி ஆயிருக்கு, எனக்கு இன்னும் தலைவலி தான் அதிகமா இருக்கு, அது சரியாயிருச்சுன்னா நான் குணமாயிருவேன்னு சொல்ல அதையெல்லாம் கேட்ட ஹிகாரி கண்ணுல கண்ணீரோட மாச்சா உனக்கு ரொம்ப வலிக்குதான்னு சொல்லி கேட்க மசாக்கி ஹிகாரியோட கண்ணத்தை தடவி விட்டுட்டு, ஹிகாரி செல்லம் அம்மாக்கு எந்த வலியும் இல்ல, அம்மா இன்னும் கொஞ்ச நேரத்துல சரியாயிருவேன், அது வரைக்கும் நீங்க அப்பாவோட சமத்தா இருக்கணும் புரிஞ்சுதான்னு சொல்லிட்டு இருக்க அதை கேட்ட ஹிகாரி குட்டி அவன் அழுகையை கண்ட்ரோல் பண்ண முடியாம திரும்பவும் கதறி அழ ஆரம்பிச்சிட யூகி ஹிகாரியை கொண்டு வந்து ஹிரோசன் கிட்ட கொடுத்துட்டு இவன் அழுகையை நிறுத்த மாட்டேங்கிறான்னு சொல்ல ஹிரோசன் பரவாயில்ல விடு, நான் உன்னை தொல்லை பண்ணதுக்கு மன்னிச்சிரு, ஆமா மசாக்கி எப்படி இருக்கான்னு சொல்லி கேட்க யூகி மசாக்கி நல்லா தான் இருக்காங்க, அவங்க என்கிட்ட இன்னும் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தா சரியாயிரும்னு சொன்னாங்கன்னு சொல்ல அதை கேட்ட ஹிகாரி செல்லம் அழுதுகிட்டே பப்பா மாச்சா வழியில இருக்காங்கன்னு சொல்லி அழுக ஹிரோசன் நீங்க பாரு ஹிகாரி செல்லம், உனக்கு ரொம்ப பிடிச்ச உன்னோட அம்மா முடியாம இருக்க இந்த நேரத்துல நீ அவங்களுக்கு ஆதரவா இருக்கிறத விட்டுட்டு இந்த மாதிரி அழுதுட்டு இருக்க கூடாது, நீ அழுகிறத பார்க்கும்போது உன் அம்மாக்கு இன்னும் கஷ்டமா தானே இருக்கும், உன் அம்மா உனக்கு சத்தியம் பண்ணியிருக்காங்கல்ல, அவங்க சரியானதும் உன் கூட வந்து விளையாடுவேன்னு, அதை நீ மறந்துட்டியா, உன் அம்மா குணமாகிற வரைக்கும் நீ அவங்களுக்காக காத்துட்டு இருக்கணும் புரிஞ்சுதான்னு சொல்ல அவன் அப்பா பேசினதையெல்லாம் கேட்ட ஹிகாரி குட்டி அவனோட அழுகையை நிறுத்திட அடுத்த நாள் ஹிரோசன் மாட்சுசா யூகி ஹிகாரி எல்லாரும் நல்லா படுத்து தூங்கிட்டு இருக்க ஃபீவர் சரியான மசாக்கி கிச்சனுக்கு வந்து க்ளீன் பண்ணிட்டு இருக்க அப்ப நேத்து அவங்க குக் பண்ண நூடுல்ஸை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு ஃபுட்டு ரொம்ப டேஸ்டா இருக்குன்னு சொல்லி க்ளீன் பண்ணிட்டு இருக்க அந்த சத்தத்தை கேட்ட ஹிகாரி குட்டி தூக்கத்துல இருந்து எழுந்து மசாக்கிய பார்க்க மசாக்கி திரும்பி ஹிகாரிய பார்த்துட்டு செல்லம் எழுந்துட்டீங்களா, அம்மா உங்களை எவ்வளவு மிஸ் பண்ண தெரியுமா, எங்க அம்மா கிட்ட வாங்க பார்க்கலான்னு சொல்லி கூப்பிட அம்மாவை பார்த்த சந்தோஷத்துல ஹிகாரி குட்டி மாச்சா மாச்சான்னு சொல்லி கத்திட்டு இருக்க அந்த சத்தத்தை கேட்டு எல்லாரும் எழுந்து நம்ம மசாக்கிய பார்க்க மசாக்கி செல்லம் அம்மா கிட்ட வாங்கன்னு கூப்பிட ஹிகாரி அவன் அப்பா சொன்னதை மறக்காம மைண்ட்ல வச்சுட்டு அம்மா கிட்ட போகாம கீழே குத்த வச்சு உக்காந்துட்டு நான் உங்களுக்காக காத்துட்டு இருக்கேன்னு சொல்ல அவன் சொன்னதை கேட்டு எல்லாரும் சிரிச்சிட்டு இருக்க ஹீரோசன் இப்போ உன் அம்மா குணமாயிட்டாங்க, அதனால நீ உன் அம்மா கிட்ட போலான்னு சொல்ல ஹாப்பியான ஹிகாரி மாச்சான்னு சொல்லி கத்தி அழுதுகிட்டே அவன் அம்மாவை போய் கட்டி பிடிச்சுக்க ஹீரோசன் மசாக்கியோட பக்கத்துல வந்து உனக்கு ஃபீவர் சரியாயிடுச்சான்னு சொல்லி கேட்க ஹிகாரி மாச்சா பப்பாவும் உங்களுக்காக காத்துட்டு இருந்தாருன்னு சொல்ல அதை கேட்ட மசாக்கி அப்படியான்னு சொல்லி ஹீரோசனை கட்டி பிடிச்சுக்க அதையெல்லாம் பார்த்த யூகி இந்த ஹிகாரி எதையும் மறக்காம எல்லாத்தையும் எப்படித்தான் ஞாபகம் வச்சிருக்கானோ தெரியல, சும்மா சொல்லக்கூடாது இந்த ஹிகாரி பயங்கர புத்திசாலிதான்னு சொல்லி பேசிட்டு இருக்க இங்க ஹீரோசன் மசாக்கிக்கு கிஸ் கொடுக்க பக்கத்துல வர மசாக்கி என்ன பண்ணிட்டு இருக்க ஹீரோசன், வீட்ல எல்லாரும் இருக்காங்கங்கிறத மறந்துட்டியான்னு சொல்லி கத்திட்டு இருக்க இதோட என் அன்பே Series Episode two complete ஆகுது. உங்களுக்கு என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே டியர்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.